எனக்கு ஒண்ணும் இல்லை ராஜா, என் பிறவி பயனை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்துட்டேன் உங்க கூட, என் கடமை செய்யறேன். இன்னைக்கு மரணிச்சாலும் நிம்மதியா மரணிப்பேன். ஏன்னா நான் கடைசி வரை என் மனச்சான்றுக்கு நேர்மையா உழைச்சிட்டேன். அது ஒண்ணு இல்லை. என் மரணம் என்னை வலிக்காது, என்னை உறுத்தாது, உறுத்தாது. என் தலைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் சரியா செஞ்சுட்டு போறேன். சமரசமே இல்லை.
காத்தும் நெருப்பும் கலந்த உருவம் பார்த்தால்
சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
வந்து தொடு எங்க தொடு அடி தாங்க மாட்டவா வந்து தடு எங்க காத்தும் நெருப்பும் கலந்த உருவம் பார்த்தால்.